வணக்கம். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னீங்கன்னா, மார்ச்சிலிருந்து இப் ஜஸ்ட்டு டிசம்பர் இப்போ நவம்பர் வரையிலும் கொரோனா ஊரடங்கில் தமிழக மக்கள் வந்து இந்தியா ஃபுல்லாகவே எல்லாம் கஷ்டப்பட்டாங்க. எல்லா மாநில முதலமைச்சர்களும் அவங்கவுங்களுக்கு உண்டானது செஞ்சாங்க தான். தமிழகம் இருக்குது, அங்கே என்ன செஞ்சாங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அது எத்தனை நாளைக்கு பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஆனால் எல்லாருமே கடையில், கார் டிரைவர்லேருந்து, பஸ்ஸு டிரைவர்லேருந்து, ஆட்டோ கார்லேருந்து எல்லா குடும்பமும் வீட்டில் தான் முடங்கி இருந்தாங்க. ஒரு காய் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாவே அந்த காய்க்கு அன்றாட நூறுரூபா பால் செலவு. அதனால் சும்மா ஒரு டூ டேஸுக்கு அந்த ஆயிரரூபா சரியாக போயிடும். ஓகே, அப்போல்லாம் போச்சு ஆச்சுங்களா. இன்றைக்கி என்ன, பொங்கலுக்கு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா தரீங்க. எதுக்கு தரீங்க நீங்கள்? யார் கேட்டாங்க உங்களை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா? அதில் சொல்கிறாரு ஒருத்தர், முழு கரும்பு கொடுக்குறாராம். கரும்பு சாப்பிட்டா சரியாயிடுமா? முந்திரி கொடுக்குறாரா, திராட்சை கொடுக்குறாராம். ம் ஏங்க, அவன் அவன் குடிக்க கஞ்சி இல்லாமல் இருக்கிறான். முந்திரி திராட்சை சாப்பிட்டு கொழுப்பெறி அலையிறதுக்கு என்ன என்ன மக்கள் என்ன அவ்வளோ இல்லாதவா இருக்காங்க? ஏன் கஷ்டத்தில் கொடுக்குறது இல்லையா? இன்றைக்கி என்ன யாருக்கிட்ட இல்லை, எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க. உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுபா யாருன்னா கேட்டாங்களா? சரி கொடுக்குறீங்க, ஓ பரவாயில்ல, சரி வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அது இன்னும் அப்படி பெரிய உலகத்தில் இல்லாத சாதனை மாதிரி யாருக்கு காசு அதெல்லாம்? எங்கேருந்து கொடுக்குறீங்க? இல்லை உங்கள் சம்பளத்துலேருந்து கொடுக்குறீங்களா? இல்லையே, மக்களுடைய வரி பணம் தானே, மக்களுடைய வரி பணம் தானே அது. சரி, ரைட், ஓகே. இதில் நீங்கள் என்னென்ன கொடுக்குறீங்க, எவ்வளோ பட்ஜெட் போடுறீங்க இந்த முந்திரி திராட்சைக்கு, பச்சரிசிக்கு, வெள்ளத்துக்கு, ம் அதில் எவ்வளோ மக்களுக்கு சென்றடையுது, அதில் எவ்வளோ ஊழல் நடக்குது, அதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆ இதுக்கு ஒரு டெண்டர் விடிங்க, அந்த டெண்டர்காரன் கொள்ளடிப்பான், அதை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களாம் கொள்ளடிப்பாங்க. அதெல்லாம் சொல்கிறது இல்லை, சும்மா கொடுத்துட்டு மக்களை தொ கண் தொடச்சிட்டு போயிடுது. சரி, என்னவோ நடக்குது, நடக்கட்டுங்க. மக்கள் சிந்திச்சு செயல்படுங்கள், ஓகேங்களா? எல்லாம் ஏமாந்ததெல்லாம் போதுங்க, இனிமேல் யாரும் ஏமாறாதீங்க. எந்த பேச்சையும் சுயமாக சிந்திங்க. பணத்தை யார் கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க, அதெல்லாம் நம்ம பணம், உங்கள் பணம், மக்கள் பணம் தான். ஆனால் முடிவெடுக்கிறது எல்லாமே சிந்திச்சு செயல்படுங்கள். நன்றி, வணக்கம்.